Mahabharatam Vana Parvam Upaparva பன்னிரண்டு கோஷயாத்திரை பருவம். துரியோதனனின் கர்வமும் சித்திரசேனனிடம் அடிபட்ட அவமானமும். Pandavas காட்டில் கஷ்டப்படுவதைக் கண்டு எள்ளி நகையாட விரும்பினான் துரியோதனன். அவன் சகுனியுடனும் கர்ணனுடனும் ஒரு திட்டத்தை தீட்டினான். நாமும் காட்டிற்குச் சென்று நமது செல்வச் செழிப்பைக் காட்டி Pandavas ஐ மேலும் அவமானப்படுத்துவோம் என்பதே அந்தத் திட்டம். அவர்கள் கோஷயாத்திரை மாட்டுத் தொழுவங்களை பார்வையிடும் பயணம் என்ற பெயரில் துவைத வனத்திற்குச் சென்றனர். ஆனால் அங்கே கந்தர்வன் சித்திரசேனன் தனது குழுவினருடன் தங்கியிருந்தான். துரியோதனனின் வீரர்கள் கந்தர்வர்களுடன் தகராறு செய்தனர். இது ஒரு மாபெரும் போராக மாறியது. சித்திரசேனன் தனது மாய சக்தியால் துரியோதனன், கர்ணன் மற்றும் கௌரவ வீரர்களை நிலைகுலைத்தான். கர்ணன் அங்கிருந்து தப்பியோடினான். துரியோதனனையும் அவனது தம்பிகளையும் கந்தர்வர்கள் கயிற்றால் கட்டி இழுத்துச் சென்றனர். தர்மபுத்திரர் இதையறிந்து Bhima இடம் சொன்னார், Bhima! நமது சகோதரர்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்று என்றார். Bhima மறுத்தான், அவர்கள் நமக்கு துரோகம் செய்தவர்கள், அவர்கள் அழியட்டும் என்றான். ஆனால் Dharma சொன்னார், உங்களுக்குள் சண்டை வரும்போது நாம் ஐந்து பேர், அவர்கள் நூறு பேர். ஆனால் வெளி எதிரி என்று வரும்போது நாம் நூற்றைந்து பேர் என்று ஒரு மாபெரும் ஒற்றுமை தத்துவத்தை சொன்னார். Arjuna சென்று சித்திரசேனனை தடுத்து நிறுத்தினான். சித்திரசேனன் Arjuna இன் நண்பன் என்பதால் துரியோதனனை விடுவித்தான். துரியோதனன் தர்மபுத்திரரின் முன்னால் தலைகுனிந்து நின்றான். Pandavas தன்னை மீட்டது அவனுக்கு பெரும் அவமானமாகத் தெரிந்தது. அவன் தற்கொலை செய்து கொள்ளக்கூட முயன்றான். ஆனால் சகுனி அவனை தடுத்தான். இந்தச் சம்பவம் துரியோதனனின் கர்வத்தை அழித்ததுடன் Pandavas இன் உயரிய பண்பை உலகிற்கு பறைசாற்றியது. அடுத்த உபபருவத்தில் மிருகஸ்வப்னபய பருவம் மற்றும் Pandavas காமியக வனத்திற்கு திரும்பிய கதை பற்றி விரிவாக காண்போம்.